என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை நீ என்னவென்று செவி கொடுத்து கேட்கத்தான் வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய எதிரியின் இல்லத்தில் ஒருவருக்கு ஒரு துக்க நிகழ்வு நடக்க வேண்டும் என்பது விதியாகி இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இதனை உனக்கு சொல்லிவிட வேண்டி இந்த கருப்பன் நான் உன் முன்னால் வந்திருக்கின்றேன். அப்படி என்ன நடக்கப் போகிறது, உன் எதிரிக்கு அப்படி என்ன விஷயம் இப்பொழுது நடக்கப் போகிறது என்பதனை நான் உனக்கு சொல்ல வேண்டும். அதை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எக்காரணம் கொண்டும் இதை என் பிள்ளை நீ விருட்டு விடாதே. கருப்பன் நான் இருக்கும் பொழுது உனக்காக சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் முன்னின்று உனக்கு நான் எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் எதையும் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ தொலைத்து விடாதே. உனக்கான நேரங்கள் எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ளும் இந்த நேரம் உன் அப்பன் கருப்பன் உனக்கு இந்த செய்தியை சொல்ல வந்ததற்கு சரியான காரணம் உண்டு. உன்னுடைய எதிரி சில காலமாக செய்கின்ற விஷயங்கள் எதுவுமே சரிப்பட்டு வரவில்லை. இந்த கருப்பனுக்கும் அது நிச்சயமாக பிடித்தமில்லை. சில பிள்ளைகள் தெரிந்தோ தெரியாமலோ சில தவறுகளை வாழ்க்கையில் செய்வார்கள். மற்றவர்களுக்கு கெடுதலையும் செய்வார்கள். அதை எல்லாமுமே தெய்வம் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து திருத்திவிடும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி தான் செய்வது தவறு என்று தெரிந்தும் ஒரு தவறை மீண்டும் மீண்டும் செய்கின்ற மனிதர்களை தெய்வம் ஒருபோதும் விட்டு வைக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் ஒரு பொழுதும் அவர்களுக்கு நன்மைகளையும் கொடுக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் இந்த கருப்பன் நான் முன்னின்று உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இருக்கும் நாட்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ சரிவர தெரிந்து கொள்ள நிச்சயமாக முழு மனதோடு முன்னே வந்து கொண்டே இரு. எதிரிக்கும் இரக்கப்படுகின்ற மனதல்லவா என் பிள்ளையின் மனது. நீ அப்படி இருப்பதனால் தானே இத்தனை நாளும் இவர்கள் உன்னை வேதனைக்கும் சோதனைக்கும் ஆட்படுத்தி விட்டார்கள். இவர்கள் மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை கொடுத்து இது போன்ற ஒரு நிலையில் நிற்க வைத்து விட்டார்கள். உனக்கு கஷ்டங்களையும் இன்னல்களையும் கொடுக்க இன்னமும் இவர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட வேதனைகளும் சோதனைகளும் என்னவென்று உணர்ந்து இதிலிருந்து நீ அடையக்கூடிய விஷயங்களை முழுமனதோடு புரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் உன் கருப்பன் நானும் ஆசைப்படுகின்றேன். இந்த எதிரிகளும் துரோகிகளும் உன் வாழ்க்கையை விட்டு விலகிவிட வேண்டும் என்று நான் நினைப்பதற்கு ஒரு காரணம், இத்தனை நாளும் இவர்கள் உன் வாழ்க்கையில் இருந்ததற்கு காரணம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த கருப்பன் சொல்ல வந்த விஷயத்திற்கு முழுக்க முழுக்க காரணம் என்ன தெரியுமா? இவர்கள் இத்தனை நாளும் உன்னோடு என்ன எண்ணத்தில் பழகினார்கள் என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதும், அதன் பிறகு இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் தான். நாம் எல்லோரையுமே எளிதாகவே நம்பிவிடுகின்றோம். எல்லோரையுமே எளிதாகவே நல்லவர்கள் என்று நாம் நினைத்து விடுகின்றோம். ஆனால் அவர்கள் துரோகிகளாக மாறிய பொழுது உனக்கு எந்த அளவிற்கு வலித்தது என்பதனை நான் அறிவேன். அவர்கள் உனக்கு துரோகிகளாக மாறிய பொழுது நீ எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையை சந்தித்தாய் என்பதனை நான் அறிவேன். ஆனால் அதிலிருந்து நீ மீண்டு வர தொடங்கினாய். இவர்கள் எதிரிகள் தானே, நேருக்கு நேராக எதிர்த்து நின்றுதானே உன்னிடம் சண்டையிடுகிறார்கள். அப்படி என்றால் இவர்களின் மீது உனக்கு பயமில்லை. எதுவுமே எதிர்த்து நின்று அவர்களிடம் போட்டி போட்டு வெற்றி பெற்று விடலாம் என்பதுதானே உன் எண்ணமாக இருக்கின்றது. அது தவறான விஷயம் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயத்தினால் நிச்சயமாக உனக்கு ஒருபொழுதும் அவப்பெயர் வரப்போவதும் கிடையாது. என் பிள்ளையே, நாம் எப்பொழுதும் நமக்கு எதிரில் நிற்கக்கூடியவர்களைக் கண்டு பயந்து ஓடத்தான் கூடாதே தவிர அவர்களை எதிர்த்து நிற்பதில் எந்த தவறும் இல்லை. அவர்கள் நம் முன்னால் நின்று எதை செய்கிறார்களோ, அதாவது கண்ணாடி முன் நின்றால் அது எதை காட்டுமோ அதுவாகத்தான் அவர்களுக்கு நீயும் இருக்க வேண்டும். அவர்கள் செய்வது என்னவோ அதை நீ அவர்களுக்கு திருப்பி கொடுக்க வேண்டும். ஆனால் இதற்கும் ஒரு விதிவிலக்கு உண்டு. உன் மனசாட்சி சொல்லும் அல்லவா, இவர்கள் செய்கின்ற இந்த காரியம் எத்தனை பெரிய தவறு, இதை நாம் அவர்களுக்கு செய்யக்கூடாது என்று. அதையெல்லாம் தெரிந்து புரிந்துதான் என் பிள்ளை யாரையும் காயப்படுத்தாமல் நீ நின்று கொண்டிருக்கிறாய் என்பதனை உன் அப்பன் கருப்பன் நான் அறிவேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரம் உனக்காக உன் கருப்பன் நான் உனக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையுமே நீ சரியாக புரிந்து கொள்ள நினைத்து விட்டாயானால் நான் உன்னோடு நின்று உனக்கு சொல்லித்தரும் எல்லாமும் மேலும் மேலும் உன்னை வலிமைப்படுத்தும். கருப்பனிருந்து உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களிலும் உனக்கான மன வலிமை நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். இந்த நேரம், இந்த சூழ்நிலை, இந்த மாற்றங்கள் உனக்கு கொடுக்கக்கூடிய வெற்றிகள் என்று அத்தனையையும் நீ சரிவர தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இருப்பதை நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாயானால், இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் உன்னை தொடர்வதை நீ தெரிந்து கொண்டாயானால், அதன் பிறகு உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் உன் கண்களுக்கு தெரிய வரும்.
உன்னை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதும் உனக்கு புரிய வரும். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ இழந்ததையெல்லாம் நினைத்து வருந்தக்கூடாது. உனக்கென்று நான் சொல்லித்தரக்கூடிய எல்லா விஷயங்களையுமே நீ சரிவர உணர்ந்திட வேண்டும். இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு என்னவெல்லாம் நான் சொல்ல நினைக்கிறேனோ அதை எல்லாமுமே என் பிள்ளை நீ சரியாக எப்பொழுதும் நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. நாம் ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் நமக்கு சரியாகவே நடக்க வேண்டும். இந்த கருப்பன் நான் முன்னின்று ஒவ்வொன்றையும் உனக்கு தெளிவாகவே நான் வெளிப்படுத்த வேண்டும். எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கிறது என்று எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ ஒருபோதும் பதறக்கூடாது. உன்னோடு நான் இருக்கும் இந்த காலங்கள் உனக்கு அத்தனையிலும் தரக்கூடிய விஷயங்களை நினைத்து நீ பதறக்கூடாது. எதிரிகளை நான் உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுத்தது போல, துரோகிகளை உன் முன்னால் நான் ஓடவிட்டது போல, இந்த வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும் உனக்கு சரியானதை எடுத்துச் சொல்லும் உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ எதற்கும் கலங்கி விடலாகுமா? எந்த செயலுக்காகவும் மனம் வருந்தி நிற்கலாகுமா? போகட்டுமே, இவர்கள் செய்வது எல்லாம் சரிதான் என்று போகட்டுமே, நீ சரிதான் என்று உன் மனசாட்சிக்கு தெரிந்தால் போதும். நீ செய்கின்ற விஷயம் சரியானது என்று உன் மனசாட்சி கேட்கின்ற கேள்விக்கு நீ பதிலை கொடுத்தால் அது போதும். நிச்சயமாக உன்னை சுற்றி நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு வழிநடத்துவதை நான் என்னவென்று தெரியப்படுத்துவேன். இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு உணர்த்துவதை நான் எப்பொழுதும் உண்மையென்று உனக்கு உரக்கச் சொல்வேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை நீ யோசித்தது போல இந்த வாழ்க்கை உனக்கான மிகப்பெரிய ஆச்சரியங்களை சரியாக நடத்தி கொடுக்க வேண்டும். கருப்பன் உனக்கு எதை சொல்கிறேனோ அதுவாக உன்னுடைய வாழ்க்கை நல்லபடியாக மாற வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. கருப்பன் உனக்கு எல்லாவற்றையுமே சரிவர உணர்த்துகின்ற இந்த காலங்கள் என் பிள்ளை எதற்குமே நீ கதைகலங்கி நிற்கக்கூடாது. உன்னை நல்வழிப்படுத்தத்தானே ஒவ்வொரு விஷயங்களையும் உன் முன்னால் காண்பித்து கொடுக்கின்றேன். இந்த வாழ்க்கை என்றால் என்னவென்று உனக்கு உணர்த்தத்தானே கருப்பன் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை பதற்றமடைவது என்பது ஆகாத ஒரு காரியம். நீ பதற வேண்டிய அவசியம் உனக்கு நிச்சயமாக கிடையாது. உன்னை சூழ்ந்து நான் வரக்கூடிய இந்த காலங்களை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இத்தனை நாளும் இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு செய்யக்கூடிய எல்லா சந்தர்ப்பங்களிலும் நீ உனக்கான நேரங்களை என்னவென்றும் ஏதுவென்றும் நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி உனக்கு நடக்கும் சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் என்னவென்று என் பிள்ளை நீ உறுதிப்படுத்தி கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ பக்குவப்படுத்தி கொள்ள தயாராக இரு. எதிர்வரக்கூடிய நாட்கள் உனக்கு எல்லாவற்றையும் தெளிவுபட உணர்த்தி கொடுக்கும். இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு எதையும் சொல்லும்படி இந்த வாழ்க்கையும் உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கும் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை நாளும் இந்த எதிரிகளும் துரோகிகளும் உன்னை போட்டு பாடாய்படுத்தி எடுத்தது எல்லாம் போதும். இனிமேல் இவர்களிடத்தில் இருந்து நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு மன நிறைவையும் மன நம்பிக்கையையும் கொடுக்க போகின்றது. ஏன் தெரியுமா? ஒருவர் பாவங்களை மட்டுமே செய்து கொண்டிருக்கிறார்கள், ஆனால் அவர்களுக்கு தெய்வம் நல்லதை நினைக்கிறது என்று நீ நினைத்து வருந்தினாயல்லவா? இனிமேல் அவர்களின் உண்மையான நிலை என்னவென்பதனை தெரிந்து கொள்ளப் போகின்றாய். இவர்களின் முன்னோர்கள் செய்த புண்ணியங்கள் இத்தனை நாளும் இவர்களை காப்பாற்றியது. ஆனால் இவர்கள் செய்த பாவங்கள் அதைவிட அதிகமாக இருப்பதனால் இப்பொழுது அவர்களின் பாவக்கணக்கு தொடங்க ஆரம்பித்து விட்டது. எதற்குமே என் பிள்ளை நீ வருந்தாதே. எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்கி நிற்காதே. உனக்காக எப்பொழுதும் இந்த கருப்பன் முன்னின்று உன்னை வழிநடத்தும் இந்த சூழ்நிலைகளை நீ சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உனக்கான வாழ்க்கையை நம்பிக்கையோடு நீ வாழ்ந்து விட்டால் அது போதும். எதற்குமே இந்த கருப்பன் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் என்பதனை நீ நிச்சயமாக முழுக்க முழுக்க தெளிவோடு தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய எதிரியான இவருக்கு ஒரு துக்க நிகழ்வு நடக்கப் போகிறது என்று இந்த கருப்பன் நான் அடித்துச் சொல்கிறேன் என்றால் அதில் இருக்கக்கூடிய காரணத்தையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் உன்னை ஆட்டி படைத்த விஷயங்கள், இத்தனை நாளும் உன்னை வேதனைப்படுத்திய விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் நினைத்து நினைத்து நீ வருந்தியது எல்லாமும் போதும். இந்த கருப்பன் உனக்கு முன்னின்று நடத்தக்கூடிய அத்தனையும் நிச்சயமான மாற்றத்தை உனக்கு கொடுக்க வேண்டும் அல்லவா? நிச்சயமான மகிழ்ச்சியை உனக்கு தர வேண்டும் அல்லவா? எல்லாவற்றையும் முன்னின்று உனக்கு நடத்தும் இந்த செயல்கள் இனி இந்த வாழ்க்கையை உனக்கு என்னவாக மாற்றப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இந்த கருப்பன் உனக்காக வரக்கூடிய நேரங்கள் இனி உன் வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்கள். அதே நேரம் உன் எதிரிக்கும் அது மிகப்பெரிய பீதியை கிளப்பக்கூடிய விஷயங்கள் என்பதனை மறந்து விடாதே. சுற்றி இருக்கும் எல்லாவற்றையுமே நாம் என்னவாக மாற்ற வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உனக்காக நான் உன்னை தேடி வரும் பொழுது எல்லாவற்றையும் நீ சரிவர உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
கருப்பன் உன்னை சுற்றி உனக்கு ஏற்படுத்தக்கூடிய எல்லா சந்தர்ப்பங்களும் சரியானவையாக உனக்கு மாறத்தான் வேண்டும். எல்லாவற்றிலும் உனக்கு சரியான புரிதல் நிச்சயமாக கிடைக்கத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் என் பிள்ளை நீ நினைத்து வருத்தம் கொள்ளாமல் உனக்காக இந்த கருப்பன் முன்வந்து நிற்கும் இந்த காலத்தை நீ சரிவர உணர்ந்து கொண்டாயானால் இதிலிருந்து உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உன்னுடைய எதிரிக்கு நடக்கக்கூடிய விஷயம் என்னவென்று என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய எதிரி இதனால் எப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை அடையப் போகிறார் என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக இந்த கருப்பன் செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இனிமேல் இந்த வாழ்க்கையை உனக்கு என்னவாக்கும் என்பதனை நீ கவனிக்க வேண்டும் அல்லவா? உனக்காக நான் சொல்லித்தரும் எல்லாவற்றையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எத்தனையோ முறை நான் உன்னோடு நின்று உனக்கான ஒவ்வொன்றையும் தெளிவுபட எடுத்துச் சொல்லி இருக்கும் இந்த நேரம் நான் இருப்பது உனக்கு சரியாக புரிய வேண்டும். நான் இருப்பதும் உனக்கு தெளிவாக தெரிய வேண்டும். இந்த கருப்பன் உன்னுடைய எதிரிக்கு ஒரு துக்க நிகழ்வை நடத்த வேண்டும் என்று நினைத்ததற்கு காரணம், இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளவே முடியாத பல விஷயங்களை செய்தது. அதே நேரம் இவர்கள் இதற்கு மேலும் எந்த தண்டனையையும் பெறாமல் இருந்திருப்பார்களேயானால் மேலும் மேலும் இவர்களினுடைய குற்றங்கள் அதிகரித்து கொண்டேதான் இருக்கும். அதனால் இத்தோடு இதனை நாம் நிறுத்திவிட வேண்டும். இத்தோடு இதனை என்னவென்று நாம் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையுமே சரிவர நீ புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் உணர்ந்து இந்த கருப்பன் நான் உன்னிடத்தில் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை சற்று கவனமாக கேள். என் பிள்ளையே, உன்னை தேடி நான் உன் முன்னால் நிற்கும் இந்த காலங்கள் இவர்கள் உனக்கு என்னவெல்லாம் தர எண்ணுகிறார்கள் என்பதனை நிச்சயமாக நீ உணர்ந்து கொண்டாயானால் இதிலிருந்து உனக்கு கிடைக்கும் மாற்றங்கள் உனக்கு தெளிவை கொடுக்கும். இதிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய விருப்பங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான மகிழ்ச்சியை உன் கண் முன்னால் தெளிவுபடுத்தி கொடுக்கும். எத்தனையோ விஷயங்களை நாம் இந்த வாழ்க்கையில் கடந்து வந்து விட்டோம். இதற்கு மேலும் நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எதுவானாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, உன்னுடைய சூழ்நிலைகளை உணர்ந்து நீ நல்லபடியாக எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் இவர்கள் செய்த பாவங்களும் இவர்கள் செய்த விஷயங்களும் என்னவென்று நாம் தெரிந்து கொள்ளாமல் இருந்து விட்டோம். ஆனால் இதற்கு மேலும் நாம் இப்படியே இருந்து கொண்டிருப்போமானால் இனிமேல் எதையுமே நாம் அவ்வளவு சுலபமாக விட்டுவிட முடியாது. எதையுமே அவ்வளவு சாதாரணமாக நாம் தொலைத்து விட முடியாது. எதிரியையும் தான் மோதி பார்த்து விடலாம் என்று நீ நினைக்கும் இந்த நேரம் கருப்பன் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை சரியாக கொடுக்க புறப்பட்டு விட்டேன். என் பிள்ளையே, இந்த துக்க நிகழ்வை நாம் ஒரு உயிரை பறித்தோ அல்லது அவர்களுக்கு வேறு ஏதோ ஒரு உயிரிழப்பை கொடுத்தோ செய்ய போவது கிடையாது. ஆனால் இவர்கள் ஒரு நல்ல காரியத்தை செய்ய முயற்சி செய்யும் பொழுது அந்த இடத்தில் இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய தடங்களை நான் உருவாக்கி கொடுப்பேன். ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தை இவர்களுக்கு நான் உருவாக்கி கொடுப்பேன். ஒரு மிகப்பெரிய உண்மைகளை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நாம் தெரிந்து கொள்ள நினைக்கும் நேரம் இந்த கருப்பன் நான் உன்னோடு இருந்து உனக்கு எல்லா நிலைகளிலும் நீ விரும்பிய விஷயங்களை எல்லாம் உனக்கு சொல்லிக் கொடுக்க நினைக்கும் இந்த காலம் நீ எதற்குமே வருந்தி கொண்டிருக்காதே. எந்த நேரத்தில் எந்த விஷயங்களை எல்லாம் உனக்கு நடத்திவிடக் கூடாது என்று இவர்கள் நினைத்தார்களோ அந்த விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு நடத்தி கொடுப்பது போல அவர்கள் நடக்க நினைப்பதை எல்லாம் அவர்களுக்கு நான் கொடுக்காமல் அவர்களிடத்தில் இருந்து பறிப்பேன் என்பதுதான் உண்மை. இந்த கருப்பன் எதை எதையும் தாண்டி நான் உனக்காக சொல்லக்கூடிய விஷயங்களை நீ என்னவென்று உணர்ந்து உன்னை சுற்றிலும் நான் உனக்கு தரக்கூடிய மாற்றங்களை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதிர்பாராத பல விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் நம்பிக்கையை கொடுக்கும். அப்பன் கருப்பன் நான் சொல்வதை எல்லாம் உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த நொடி முதல் என் பிள்ளை எல்லாவற்றையும் சுற்றியிருந்து உனக்கு நீ பெறக்கூடிய நம்பிக்கையின் பலனாக நான் சொல்வதை நீ உணர்ந்து கொள். இவர்களுக்கு இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே மிகச் சரியானவற்றை கொடுத்து இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும் என்று நாம் நினைத்த காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இவர்களினுடைய அக்கிரமம் ஒரு எல்லையை தாண்டி செல்லும் பொழுது எப்பொழுது எந்த திசையிலிருந்து உனக்கு நல்லது நடக்க இருப்பதாக இருந்தாலும் அதை தடுத்து நிறுத்தி இவர்கள் செய்த விஷயங்கள் என்று ஒவ்வொன்றும் இனிமேல் இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நடத்தி தர வர தொடங்கி விட்டது என்பதனை புரிந்து கொள்.
உனக்கு எதிரிகள் அதிகரிக்க அதிகரிக்க, துரோகங்கள் உன் வாழ்க்கையில் பெருக பெருக, தெய்வத்தின் முன்னால் நீ சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ்வாய் என்பதனை நீ மறக்காதே. தெய்வத்தின் முன்னால் உனக்கான நன்மைகளை நீ உறுதியோடு பெற்றிடுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் இருக்கும் பொழுது என் பிள்ளை எதற்காகவும் நீ வருந்த வேண்டாம். இந்த கருப்பன் நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை எந்த சூழ்நிலையிலும் நீ வருந்தி நிற்க வேண்டாம். இனி உன்னை தேடி நான் வருகின்ற இந்த காலங்கள் இனி உனக்கான ஆச்சரியங்களை சரியாக நடத்தும். உனக்கான வெற்றியை எப்பொழுதுமே உனக்கு நிறைவாக கொடுக்கும். அப்பன் சொல்லும் சொல் உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் உனக்கு நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவென்றும் ஏதுவென்றும் எதையுமே உணர்ந்து என் பிள்ளை நீ புரிந்து கொள்ளும் இந்த காலத்தை நீ தெரிந்து கொண்டாயானால் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் இந்த கருப்பனின் அருளோடு உன்னுடைய வாழ்க்கையில் மிகச் சரியான புரிதலை உனக்கு கொடுக்கும். மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுத்து இந்த வாழ்க்கையின் நன்மைகளை உனக்கு நம்பிக்கையோடு தந்திட உதவும் என்பதனை நீ மறக்காதே. கருப்பன் இருக்கும் பொழுது இனி எந்த வகையிலும் உனக்கு கலக்கம் தேவையில்லை. இந்த கருப்பன் நான் இருக்கும் பொழுது எதற்கும் என் பிள்ளை நீ வருந்திட வேண்டிய அவசியமில்லை. சுற்றி இருந்து உனக்கு எல்லா வகையிலும் நாம் நடத்தக்கூடிய விஷயங்கள் இனி உனக்கான நேரங்களை உனக்கே உனக்கென்று உறுதிப்படுத்தி கொடுக்க வருகிறது. இவர்கள் நல்லதை செய்யும் நேரம் ஒரு கெடுதல் நடந்தால்தான் நிச்சயமாக உன்னுடைய வலியும் வேதனையும் என்னவென்று அவர்களுக்கு புரிய வரும். எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கட்டும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.